மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்ம இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ரஜினி சார், நேற்று நைட்டு பத்த வச்ச நெருப்பு பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, Padayapaa two ரெடி ஆகிட்டு இருக்கு தெரியுமா உனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்று கேட்டாரு. பல முறை நம்ம சேனல்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வீடியோ மேலே சொல்லியிருக்கீங்க, ரவிக்குமார் சார் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு, அது வரட்டும் உங்களுக்கு தெரியும் அப்படின்னீங்க. நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சு.
நம்ம சேனல் ஆல்ரெடி நம்ம பேசுகிறது தான் சார். நான் ரெண்டு மூணு தடவை நிறைய தடவை சொல்லியிருக்கேன், Padayapaa two எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிற விஷயத்தை கன்வே பண்ணியிருக்கேன். அடுத்த படம் கூட கே எஸ் ரவிக்குமாருக்கு ஒரு வாய்ப்பு போகுங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இப்போ நேற்று நீங்கள் சொன்னது மாதிரி ரஜினி சார் ஒரு வீடியோ விட்டு பேசுனது வந்து வந்து என்ன சொன்ன, உலகம் பூரா பற்றிக்கிட்டு எரியுது. அவருடைய ஸ்பீச்சுனாலே அப்படி அப்படியே தெரிக்கும். அதுலேயே படையப்பா பற்றி பேசின அந்த ஒரு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அவருடைய அந்த கலெக்ஷன்ஸு, அன்றைக்கி நைன்டி நைனில் நடந்த விஷயங்கள் பார்க்கும்போது நமக்கு ஒரு அவர் பேசுகிற அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபுல் பிக்சர் பார்த்த ஒரு எஃபெக்ட் டோனை நம்ம கொண்டு வந்து வச்சிருக்கு. அதில் நடந்த நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கார். இது பர்த்டேக்கு வந்து ரசிகர்களுக்கும் மக்களுக்கு ஒரு ட்ரீட்டாக தான் நான் நினைக்கிறேன். நான் உலகம் பூரா ரிலீஸ் பண்ணுறது மாதிரி ஒரு பிளானிங் போயிட்டுருக்கு படையப்பா. எத்தனை சென்டர் என்னங்கிறது இப்போ நாளைக்குள்ளே தெரிஞ்சிடும் நமக்கு அதை. ஸோ ரசிகர்களும் மக்களும் அவங்களோட எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம். ஏன்னா அன்றைக்கி வந்து பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கின படம். நான் படையப்பானுடைய வெற்றியை வந்து ரஜினி சார் நேற்று பேசின வீடியோவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கோடிகளுக்கு மேலே வசூல் சாதனை செய்த படம். முதல் முதலாக செவன்டி ஃபைவ்க்கு வந்த பிற நடிகர்களில் லட்சங்கள் தொட்டது ரஜினி, கோடியில் சம்பளம் வாங்கினது ரஜினி, கோடிகள் கலெக்ஷன் பண்ணது ரஜினி சார் படம். இப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரராக இருக்கார். இந்த படத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ரஜினி சார் எழுதின கதை, ஸோ அவருடைய பேனரில் இந்த தயாரிக்கப்பட்ட ஒரு படம், நண்பர்கள் ப்ரொடியூசராக போட்டு அந்த படம் பண்ணார். இதில் என்ன ஒரு இன்னொரு சிறப்பு அம்சம் இருக்குன்னா, இந்த நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களை நடிக்க வைக்கணுங்கிற பெரிய எய்ம் வந்து நம்ம ரஜினி சார்கிட்ட ஓடிட்டு இருக்கும்போது தான் கே ravikumar சொன்ன விஷயம் என்ன கேட்டாங்கன்னா, அப்போவே சார் அவருக்கு ஒரு சின்ன ரோல் இருக்குது, இதை அக்செப்ட் பண்ணுவார, முதல்ல ஒரு சீன் வந்தாலும் அந்த கேரக்டருக்கு சிவாஜி சார் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் கேட்கும்போது, யோ ஸோ ரஜினி சார் நடிக்கிறேன்ற அவங்க எதையாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பா, அப்படி அவர் மட்டும் நான் நிற்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு நாலு சீனாவது டெத்து கொடுங்க அப்படின்னு சொன்ன விஷயங்கள். இதில் இன்னொரு சிறப்பு நான் என்ன பார்க்குறேன்னா, சிவாஜி சாருக்கு வந்து சம்பளம்ங்கிறது வந்து கேட்காமே அள்ளி வந்து கொடுக்கணும். அவர் கேட்டார், நம்ம அதோட அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி ரஜினி சார் வந்து ஃபுல் அமௌண்ட்டை கொண்டு போய் கொடுத்ததா கொடுத்ததா கமிட் பண்ணியிருக்காங்க. பட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிவாஜி சாருடைய கடைசி படம் அது. அதற்கு பிறகு வந்து ஒரு ஒரு படம் வந்தது. ஆனால் பட்டு கடைசியாக நடித்த படம் இதுதான், படையப்பா தான். அது வந்து ஒரு பெரிய சுகமான நிகழ்ச்சி தான். ஸோ ரஜினி சாரோட அந்த படையப்பா நடிக்கும் போது வந்து இறுதி படம்ங்கிறது. ஆனாலும் அந்த வரலாற்று சாதனையில் சிவாஜி நடித்த கடைசி படம் ரஜினி சாருடைய படையப்பாங்கிறது பொண்ணு எழுத்துக்களால் வந்து பொறிக்கப்பட்டது ஒன்று நினைக்கிறேன். பட் இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, லட்சுமி மேடம், முதல்ல ரஜினி சார் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ரசிகராக இருந்தது லட்சுமி அவர்களுக்கு. அவருடன் நடிப்போமா அப்படின்னு ஏக்கப்பட்டுட்டு இருக்கும்போது தான் பொல்லாதன்னு ஒரு படம் வந்து அதில் ரஜினியும் லட்சுமியும் சேர்ந்து நடித்தாங்க. அப்போ லட்சுமியை கண்டாலே ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏன்னா எனக்கு பிடித்த நடிகை, அவர்கிட்ட நடிக்கணும் அப்படின்னா போட்டி போட்டு நடிக்கணும், நான் முடியுமான்னு ஒரு கேள்விக்கும்னா பொல்லாத படத்தில் கலக்கியிருப்பார். அதே லட்சுமி அது சில வருடங்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண்ணில் ஸோ ரஜினி சாருக்கு ஜோடியாக பண்ணுறாங்க. அது இது சக்கரவர்த்தி கேரக்டருக்கு, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே லட்சுமி சில வருடங்களுக்கு பிறகு ரஜினி சாருக்கு அம்மாவும் நடிக்கிறாங்க. ஆனால் இன்றைய வரைக்குமே ரஜினி சார் வந்து ஹீரோவாக செவன்ட்டி ஃபோர் இயர்ஸில் சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயமா நம்ம பார்க்குறங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா இந்த படையப்பானுடைய படம் வந்து ரிலீஸ், அதாவது ரிலீஸ்க்கு முன்னாடி இந்த படையப்பானுடைய அந்த ப்ரீவியூ போட்டு காமிக்கும் போது கலைஞர் அவர்களுக்கு போட்டு காமிச்சிருக்கார். அப்போ தான் குட்லக்கில் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். படையப்பா பார்த்துட்டு வந்து ரஜினி இந்த படமெல்லாம் உன்னுடைய முந்தைய சாதனைலாம் உடச்சி எரிஞ்சிட்டு போகுதுப்பா, இது பல சாதனையில் வந்து அதாவது உடையப்பா அப்படிங்கிறது மாதிரி அவர் சொன்ன ஒரு விஷயம். இல்லை இன்னொரு சிறப்பாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாரே சொன்னது, இந்த படம் வந்து நீலாம்பரி கேரக்டர் ஜெயலலிதாவை அட்டாக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க மாதிரி ஒரு விஷயம் தகவல் போய், ஜெயலலிதா இப்போ சிஎம் கிடையாது, ninety six to two thousand வரைக்கும் சிஎம் கிடையாது. ஏன்னா இவர் தான் நைன்டி சிக்ஸில் ஒரே ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் அவங்கள உட்கார வச்சுட்டு டிஎம் காட்சி வர வச்சார். பட் இந்த படம் வந்து நம்மளை குறித்து பண்ணும்போது ஜெயலலிதா அவர் நேரடியாக ரஜினி சார்கிட்ட வந்து படம் பார்க்கணும் ரஜினி சொல்லும்போது உடனே பிரிண்ட்டை கொடுத்து விட்டாங்க. இந்த படம் பார்த்துட்டு பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க ரஜினி, நீலாம்பரி கேரக்டர் பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்தின ஒரு விஷயத்தையும் அவர் ஷேர் பண்ணாங்க. இப்படி படையப்பாக்குள்ளே பார்த்தீங்கன்னா பல சாதனைகளுக்கு, அதாவது என்ன சொல்கிறதுனா வெற்றி பெற்றதுக்கான ஒரு பெரிய விஷயமாக நான் பார்க்குறேன் படையப்பாவை. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேரக்டரில் வந்து முதல்ல நடிக்க வேண்டியது ஐஸ்வர்யா ராய் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. பட் அப்போ வந்து ஐஸ்வர்யா ராய் வந்து நடிக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் சொல்லும் போது தான் ரஜினி சாரை பொறுத்த மட்டும் விருப்பப்பட்டு இவர்கள் வேணும்னு சொல்லி பல பல மாதங்கள் வெயிட் பண்ண ஒரு நடிகை அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா ராய் மட்டும்தான். இந்த கேரக்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாரு, அவங்க நடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி. பட் ரஜினி சார் விருப்பப்பட்ட ஒரு நடிகை அப்படின்னா ஐஸ்வர்யா ராய். பட் அவங்களால முடியல, அது வந்து பேட் லக்குன்னு தான் நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும்.
எந்திரன்ல பண்ணாங்களா சார் அதுக்கப்புறமா?
இல்லை அதற்கு பிறகு சார் நான் முன்னாடி சொல்கிறேன், இது வந்து நைன்டி நைனில் ரஜினி சாருடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் ரஜினி சார் ஒரு சிறந்த படத்தை எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போது இதனுடைய அந்த இன்ஸ்பிரேஷனே பார்த்தீங்க அப்படின்னா நந்தினிங்கிற ஒரு கேரக்டர், பொன்னியின் செல்வனில் பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டரை எடுத்து தான் ரஜினி சார் ஒரு கதையை உருவாக்குறார். அப்போது இந்த தமிழகத்தில் நடந்த ஆட்சியில் மாற்றத்தில் வரும் தொண்ணூத்தொன்னு தொண்ணூறு நடந்த இன்சிடென்ட்லாம் சேர்த்து தான் நீலாம்பரி கேரக்டர் வந்து உருவாக்குறார். அப்போது இதுக்கு வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஹீரோயின் வேணுங்கும் போது தான் ஐஸ்வர்யா ராய் சாய்ஸ் பண்ணுறாங்க. அப்போது ஐஸ்வர்யா ராய் வந்து இதில் கொஞ்சம் டைம் எடுத்துகிட்டு போகும்போது தான், இது எதுக்கு சொல்கிறேன்னா ரஜினி சார் விருப்பப்பட்டு இந்த கேரக்டருக்கு இந்த ஆக்ட்ரஸ் பண்ண நல்லா இருக்கும்னு நினச்சது வந்து ஐஸ்வர்யா ராய். அது முடியலைங்கிற ஒரு வருத்தம் அவருக்கு இருந்தாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு இஷ்டம் இல்லைங்கும்போது தேவையில்லைன்னா அப்புறம் டைரக்டருடைய சாய்ஸில் அந்த ரம்யா கிருஷ்ணன் வந்தாங்க. அவருக்கு ஒரு சந்தேகம், ரம்யா கிருஷ்ணன் முடியுமான்னு. நான் ரம்யா கிருஷ்ணன் வாழ்ந்து காமிச்சிருப்பாங்க படம் வந்ததுக்கு பிறகு தெரியும். இல்லை இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ் ஒரு விஷயம்.
ஸோ ஹீரோயிசம் கலந்த ஒரு கிளைமாக்ஸ்குள்ளே தான் போகணும்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் ரொம்ப ஃபீல் பண்ணும்போது ரஜினி சார், இது யார் மேலே கிளைமாக்ஸ் போனாலும் அதை பற்றி பிரச்சனை கிடையாது, படம் சிறப்பாக வரணும், நல்லா வரணும்.
அப்பா சாப்பாடு வாங்கிப்பா, நான் இன்டர்வியூல இருக்கேன், சாப்பாடு வாங்கி.
நீங்கள் உங்கள் கிளைமாக்ஸை நீங்கள் வந்து ஓரமாக வைங்க, நான் ஒரு கிளைமாக்ஸ் நீலாம்பரிங்கிற கேரக்டர் தான் த்ரோட் வாழ்ந்துட்டு இருக்கிற கேரக்டர். கிளைமாக்ஸை நீங்கள் எங்கிட்ட நீங்கள் சாரி கேட்குற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து அது சரியாக வராது அப்படி ரஜினி சார் ஒரு கிளைமாக்ஸை சொல்லி, நான் கதை அவருடைய கதை, ஸ்க்ரீன் பிளே டைலாக் டைரக்ஷன் தான் கே எஸ் ரவிக்குமார். பட் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன் சொல்லி இதை எடுங்கும் போது தான் அந்த கிளைமாக்ஸு கே எஸ் ரவிக்குமார், ரஜினி, ரம்யா கிருஷ்ணன் மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியுமா, கூட நடிக்கிற ஆக்டர்ஸ் தெரியாது, கூட இந்த மக்களுக்கு தெரியாது. அந்த கிளைமாக்ஸ் பண்ண உடனே எல்லாரும் அந்த ஷாக் ரியாக்ஷன் ஒன்று மிரண்டு போயிட்டாங்களா அந்த சீன் பார்த்துட்டு. ரஜினி சொல்கிறாரு எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ தான் கே எஸ் ரவிக்குமார் சார் உங்களுடைய அனுபவத்திலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும் போல தெரியுது அப்படின்னு சொல்லி கே எஸ் ரவிக்குமார் சொல்லும்போது அந்த படம் எந்த அளவுக்கு நீங்கள் பேசப்பட்டுச்சு அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். அதை வசூல் சாதனையில் நாற்பத்தஞ்சு கோடிகளுக்கு மேலே கலெக்ஷன் ஆன இது இரநூத்தி பத்து தியேட்டர்ஸ் மேலே, சாரி இரநூத்தி பத்து சென்ட்ரலுக்கு மேலே ரிலீஸ் ஆன படம் அது. ஸோ அது அதை படையப்பா பற்றி இன்னும் சொல்லணும், நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதில் வந்து குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொன்னேன், Padayapaa two எடுக்கிற வாய்ப்புகள் இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன் நான்.
இப்போ வந்து Padayapaa two வரப்போகுது அப்படிங்கிறத நீங்கள் அடிக்கடி நம்ம சேனலில் ரஜினி சாரோட வீடியோவில் பதிவு பண்ணிகிட்டே வருவீங்க. இந்த படையப்பா டூவை எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க, எதனால் இதை வந்து எடுக்கலாம்னு முடிவு பண்ணாங்க, என்ன மாதிரியான கதை சார் அது ரெடி பண்ணி வச்சுருக்காங்க?
ஆக்சுவலாக எனக்கு வந்த ஒரு தகவல் சார், Padayapaa two, ஏன்னா அவர் டூவில் வந்து ரொம்ப லைக் பண்ணவே இல்லை. பாஷா டூ கேட்டு கூட அவர் வேணான்னு சொல்லிட்டாரு, வேண்டாம் பாஷானா பாஷா தான் அப்படின்னு. ஆனால் அவர் ரொம்ப விருப்பப்பட்ட ஒரே ஒரு படம் எதுன்னு கேட்டிங்கன்னா படையப்பா மட்டும். அந் அந்த எனக்கு வந்த ஒரு சிறப்பு தகவல் தான் நம்ம நேயர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நம்மளுடைய வீடியோ கமெண்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், Padayapaa two எடுக்க முடியுமா சாத்தியமாலாம் கேட்ட நேயர்களுக்கு வந்து இப்போ ரஜினி சார் என்னை சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்கும். பட் எனக்கு அது ஷாக் இல்லை, ஏன்னா இது எடுக்கப்படுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. கே எஸ் ரவிக்குமார் சார் வந்து ஆல்ரெடி ரஜினி சார் கதை ரெடி பண்ணி வச்சிருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன். நான் ரஜினி சாரே நேற்று வாயில் அவருடைய ஸ்பீச்சிலே சொல்லிட்டார், கதை டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு, Padayapaa two உருவாகும், நீலாம்பரி அடுத்த நீலாம்பரி உருவாகும்னு ஒரு சொல்லியிருக்கார். இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து படையப்பாவில் வந்து கிளைமாக்ஸில் நீலாம்பரி சாகிற மாதிரி சீன் கொண்டு போயிருப்பாங்க. பட் அதற்கு பிறகு நீலாம்பரி யார், அவர்களை வந்து யார் ஊத்துக்குள்ள உள்ளே போகிறாங்க, ஸோ ரிவெஞ்ச் எப்படி பண்ண போகிறாங்க, ஸோ ரஜினி சாருக்கும் நீலாம்பரிக்கும் உள்ள அந்த கனெக்ஷன் என்ன மாதிரி கனெக்டிவிட்டி ஆக போகுது, இதுக்கு பேக்ரவுண்டில் என்ன வரப்போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதில் என்ன ஒரே ஒரு இப்போ நமக்கு வருத்தப்படக்கூடிய ஒரு செயல்னா அதில் நடித்த சௌந்தர்யா மேடம் இல்லை, ஸோ மணிவண்ணன் சார் இல்லை, நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் இல்லைங்கும் போது இது மிகப்பெரிய ஒரு வேதனையாக இருக்குது. இருந்தாலும் அவர்களுக்குள்ள இடத்தை வந்து கண்டிப்பாக அது ஒரு கேரக்டர் மூலம் ஃபில்லப் பண்ணுவாங்க. நீலாம்பரி மீண்டும் ஆடியன்ஸை சந்திக்கிறதுக்கு வர்றாங்க. படையப்பாவும் நீலாம்பரி எப்படி மோதிக்க போகிறாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு கண்டென்ட் ஒன்று ரெடியாக இருக்குது. இல்லை இன்னொரு சிறப்பு தகவலும் எனக்கு வந்த அந்த ஒரு மெசேஜை நான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு. அது கிட்டத்தட்ட உறுதி தான், அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆனால் அதற்கு இதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமாரில் ஒரு ச ஸ்கிரிப்ட் ரஜினி சாருக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க. அது அநேகமாக கே எஸ் ரவிக்குமார் வந்தாலும் வரலாங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். இப்போது அதை நம்ம ரஜினி சார் சொன்னது மாதிரியே Padayapaa 2 ஸோ உருவாகிறதா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இப்போது அதை கே எஸ் ரவிக்குமார் திடீர்னு உள்ள வருவாரா, ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவர்களே இதுக்குள்ளே ஒன் செவன்ட்டி த்ரீ டைரக்ட் பண்ண போகிறாங்கிறத ஒரு சர்ப்ரைஸாக இப்போ வந்து லாக் பண்ணி வச்சிருக்காரு. ரஜினி சார் லாக் பண்ணி வச்சிருக்காரு. பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு படையப்பா ரிலீஸும் போது நம்ம உலக திரையுலக ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அன்னைக்கு ஒரு விஷயம் சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேபி ஒருவேளை so Ramkumar Balakrishnan one seventy three direct பண்ணால் கூட அதற்கு அடுத்து கண்டிப்பாக கே எஸ் ரவிக்குமார் வந்து உள்ளே வராருங்கிறத இப்போ ரஜினி சாரே சொல்லிட்டார் உங்களுக்கு. அதை இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் பழைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் Padayapaa 2 கன்ஃபார்மாக வருது. அது எப்போ வருது, இப்போ உடனடியாக வருமா இல்லை கொஞ்சம் தள்ளி ராம்குமாருக்கு அடுத்து வருமாங்கிறது மட்டும் ஒரு சர்ப்ரைஸு. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக சார். ஆக்சுவலாக நீங்கள் ரஜினி சார் கூட வந்து ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, ஓகேங்களா? அதனால தான் நிறைய அப்டேட் வந்து உங்ககிட்ட இருந்து நாங்கள் கேட்குறோம். சார் என்ன நடந்துச்சு, இது எப்படி போயிட்டுருக்கு, இப்போ இந்த ஸ்கிரிப்ட் எங்கே ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் அதனால தான் உங்ககிட்ட கேட்டோம். ஸோ நீங்கள் ஏற்கனவே சொன்ன அப்டேட்டை ரஜினி சார் அப்டேட் பண்ணிட்டாரு. Thalaivar one seventy three வந்து இன்னும் ரெண்டு நாளில் வரப்போகுதுன்ட்டு திரும்பவும் ஒரு அறிவிப்பு வந்திருக்கு சார், அனௌன்ஸ்மெண்ட்டு.
இல்லை அதுதான் சொல்கிறேன், இல்லை அதான் சொல்கிறேன் இல்லையா, ராம்குமார் பாலகிருஷ்ணன் கன்ஃபார்ம் சார்.
ம் ம்
ஸ்கிரிப்ட் சொல்லி எவ்ரி எல்லாமே ஓகே பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே சார்,
அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு என்ஓசினால இப்போ டிலே பண்ணிட்டு ரஜினி சார் கமலுங்கும் போது கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, அதனால மாற்று கருத்து இல்லைங்கிறதே நான் சொல்லியிருக்கேன்.
okay okay.
So நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.
இப்போ ஆல்மோஸ்ட் என்ஓசி கிடச்சிச்சா சார்?
ஆமாம், கிட்டத்தட்ட பே பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சுச்சு.
ஓ, கிடைச்ச மாதிரி.
முடி கண்டிப்பாக ரஜினி சார்னா யார் சார் வேணான்னு சொல்லுவா, நீங்கள் பண்ணுங்க சார் தான் சொல்லுவாங்க. அவருக்கு இடையூறுகள் எதுவுமே கிடையாது.
ஆனால் உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தது அந்த ப்ரொடக்ஷனில் நம்ம பண்ணணும்னு ஒரு ஆசை.
ரஜினி சாரை வச்சு நம்ம தயாரிக்கணும். ஏன்னா அவர்களும் கிட்டத்தட்ட ஒரு வந்து நானூறு கோடி ஐநூறு கோடி பட்ஜெட்னா கூட ரெடியாக இருக்க அவங்ககிட்ட பணத்துக்கு பிரச்சனை கிடையாது இங்கே. ஆனால் இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கமலஹாசன் அவர்களுக்கு ஒரு உதவி பண்ண ஒரே நோக்கத்தினால தான் ரஜினி சார் இது பண்ணுறார். இல்லை அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக அடுத்த படம் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணட்டும். இல்லை ராம்குமார் பாலகிருஷ்ணன் கன்ஃபார்ம், அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. நான் கே எஸ் ரவிக்குமார் ஒரு ஸ்கிரிப்ட் உருவாக்கி வச்சிருக்கான்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்,
இல்லை, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வீடியோஸ் மேலே நம்ம அடிக்கடி நீங்கள் நடுவில் நடுவில் சொல்லுவீங்க.
பேசியிருக்கேன். எனக்கு வந்து சிறப்பு தகவல் அது. ஏன்னா கே எஸ் ரவிக்குமார்லாம் ஒரு அதாவது நீங்கள் ஒன்றும் சொல்ல ரொம்ப எக்ஸலண்ட் வந்து இயக்குனர் சார். ரஜினி சார் முத்து படம் படையப்பெல்லாம் நீங்கள் எவர் கிரீன் படம், வசூலில் மிகப்பெரிய சாதனை கலந்த படம். ரஜினி சாருக்கு எப்பவுமே கே எஸ் ரவிக்குமார்ல தனி மரியாதையே இருக்குது. இப்போ நேற்று பேசுறது கூட நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவருக்குன்னு ஒரு ஸ்கிரிப்டை கே எஸ் ரவிக்குமார் ரெடி பண்ணி வச்சுட்டார்.
பட் இந்த பேச்சுவார்த்தையில் போகும்போது தான் சரி கரண்ட்டில் இம்மிடியட்டாக ஒன்று பண்ணுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணதுனால தான் Ramkumar பாலகிருஷ்ணன் உள்ளே வந்திருக்காரு. அந்த கதையும் பிடிச்சிருக்கு. ஒருவேளை அவர் ஒரு வாரம் ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ளே இல்லை இவர் இவர் ஒன் செவன்ட்டி த்ரீ வருவான்னு தெரியாது. பட் ரெண்டு பேருமே ஒன்று ஒன் செவன்ட்டி த்ரீ இருக்க போது, அடுத்த ஒன் செவன்ட்டி ஃபோர் இருக்க போகுது. அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அதில் கே எஸ் ரவிக்குமார் உள்ளே இருக்காங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், ஆணித்தரமாக சொல்லியிருக்கேன். இப்போ கன்ஃபார்மாக ரஜினி சார் இருக்காங்கிற விஷயத்த ரசிகர்களுக்கு சொல்லியிருக்கேன்.
ஒன் செவன்டி த்ரீல ரஜினி வந்து காமெடியில மிரட்ட போறாரு பாருங்க, வேற லெவல் மனசை பிச்சு உதற போறாருங்கிற மாதிரிலாம் நியூஸ் வருது, உண்மைதானே?
இல்லை, அவர் காமெடி ரொம்ப லைக் பண்ணார் சார். இப்போ ஒரு ஜாலியாக ஒரு படம் பண்ண விரும்புகிறார். ஏன்னா ஒரு ஆக்ஷன் கமர்ஷியலுக்குள்ளேயே போயிட்டார். அவருக்கு வந்து ஹியூமர் சென்ஸ் ரொம்ப அதிகம். நீங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் ரஜினி சாரை நீங்கள் நேரில் நீங்கள் பார்த்தது இல்லையே. நான்லாம் பத்தில் இருக்கும்போது ஒரு கூட வாழ்ந்தவன் நான். எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு காமெடி பண்ணி ரொம்ப ஹியூமர் சென்ஸ் கொடுத்து எல்லாத்தையும் கலகலகலப்பாக வச்சுருப்பார். நீங்கள் சேரை போட்டு நடுவில் உட்காந்துக்குவார் சார். நீங்கள் கேரவனுக்கோ அதான் ஸோ அப்போல்லாம் கேரவன் கிடையாதுன்னு ஒரு விஷயம். கேரவன் வந்ததுக்கு பிறகு அவர் போக மாட்டார் சார். ஏவிஎம் சரவணன் அவர்களே சிவாஜி படத்தில் வரும்போது அவுடோரில் போகும்போது கேரவன் யூஸ் பண்ணாங்க. ஏவிஎம் ஸ்டுடியோவில் செட்டு போட்டு பண்ணும்போது கேரவன் ரஜினி சாருக்காக வெயிட் பண்ணுது. அப்போது ரஜினி சார் வெளில வந்து வரும்போது அங்கே ஏவிஎம்ல தனி மேக்கப் ரூமே ரஜினி சார் கொடுத்துருப்பாங்க, எப்போவுமே இருக்குது. நான் அங்கே தான் எப்போவுமே மீ மீட் பண்ணுவோம். இப்போ கேரவன் பார்த்தோன்னே ஏவிஎம் சரவணன் வந்து சங்கர் வந்து சார் கேரவன் இருக்கு, நீங்கள் போகும்போது யாருக்குன்னு கேட்டிருக்காரு. இல்லை உங்களுக்கு தான் சார் கேரவன். எதுக்கு? அவுடோரில் கேரவன் இருந்தால் பரவாயில்லைங்க, இது ஸ்டுடியோ, ஸ்டுடியோவில் மேக்கப் ரூம் தனியாக இருக்குது, ஏசி ரூமே போட்டிருக்கீங்க, கேரவன் எதுக்கு? தயவுசெய்து அடுத்து நான் என்னுடைய மேக்கப் ரூமில் போயிட்டு வரல கேரவன் வெளில அனுப்பிச்சிருக்கேன்ட்டாரான். ஏஎம் சரவணோட சொல்லியிருக்காரு, இல்லை ரஜினி நீ கேரவன் ரெஸ்ட் எடுங்கன்னு. சார் இதுக்கு முன்னாடி அப்படியா நம்ம எடுத்தோம்? இதே ஏவிஎம் ஸ்டுடியோவில் மரத்தடியில் நான் உட்கார இல்லையா? எத்தனை படங்கள் உட்காந்துருக்கோம்? இது வந்து இது அதாவது இந்த ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே இந்த இடத்துல எங்கே நின்னாலும் உட்காந்தாலும் பெருமைக்குரிய விஷயம் சார். தயவு செய்து கேரவன் வெளில அனுப்புங்கன்னு கோபத்தோட சொல்லியிருக்காரு.
கொஞ்சம் அழுத்தி சொல்லுங்க கேரவன் விஷயத்த.
அதாவது ரஜினி சார் வந்து இந்த ஏவிஎம் ஸ்டுடியோவில் மரத்தடியில் சேரை போட்டு உட்காந்து நான் வாழ்ந்த வாழ்க்கை சிறப்பான ஒரு வாழ்க்கை இது. ஏவிஎம் ஸ்டுடியோக்குள்ளே போனாலே அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் சார். இந்
எதுக்காக கேட்டேன் தெரியுங்களா? குறுக்கு மன்னிக்கணும். ஒரு இப்ப இருக்கிற நடிகர்களுக்காக அதை சொன்னேன். கேரவனால எவ்வளவு பிரச்சனை வந்தது உங்களுக்கு தெரியும்.
இப்போ கண்டிப்பாக
பல பேர் இந்த கேரவனால ஷூட்டிங்கை நிறுத்தி இருக்கிறாங்க. தயாரிப்பாளர் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கேரவனால எத்தனை தயாரிப்பாளர் பாதிக்கப்பட்டாருங்கிறது தெரியும். அதனால தான் இப்போ நான் இடம் மறைச்சு இதை அழுத்தமா சொல்லுங்க சார்னு சொன்னான்.
அது இல்லை, அதுதான் சொல்கிறேன். இன்றைய இளைஞ அதான் நடிக்க வர்றவங்களாம் வந்து ரஜினி சார் லெசனாக எடுத்துக்குங்க. அவர் வாழ்ந்த வாழ்க்கை நீங்கள் திருப்பி பார்த்தாலே நினைச்சாலே நீங்கள் பெரிய ஸ்டார் ஆகலாம். ஸோ அந்த அளவுக்கு கடுமையாக கோச்சிட்டார் சரவணன் சார்கிட்ட. சார் தயவு செய்து கேரவனா நான் இந்த மேக்கப் ரூமில் போயிட்டு வர்றதுக்குள்ளாட்டியும் அஞ்சு நிமிஷம் திரும்பி வருவேன், கேரவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஸோ கேரவன் வெளில அனுப்பிச்சிட்டாங்க. சங்கரே வேந்தாராம். அதனால் எப்போ தேவை ஒரு ஒரு தயாரிப்பாளரை வாழ வைக்கணும். நீங்கள் கேரவனில் வந்து இருபத்தஞ்சாயிரரூவா வாடகை ஒரு நாளைக்கு கொடுத்தா என்னாச்சு ஒரு கால் ஷீட்டுக்கு? ஸோ அதாவது ரஜினிக்குங்கும் போது ஹீரோயினுக்கு வேணும், அப்புறம் வில்லனுக்கு வேணும், எல்லாருக்குங்கும் போது அஞ்சு கேரவன் என்ன என்னாச்சு உங்களுக்கு? ஸோ ஒன்றரை லட்ச ரூபா ஒரு நாளைக்கு என்னாச்சு செலவு? அதனால் ஒரு தயாரிப்பாளர் வாழ வைக்கணுங்கிறது தான் ரஜினி சாருடைய மிகப்பெரிய தாட். அவுடோர் போகிறோம், அங்கே மரத்தடியில் நிற்க முடியாது, ஒரு பாத்ரூம் ரெஸ்ட் ரூம் போகணும்னா கேரவன் தேவை, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லவர். அதனால் இவ- இவருடைய ஹிஸ்டரியை எடுத்துக்கிட்டாலே இன்றைய நடிகர்கள் வந்து பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தான் தெளிவாக சொல்கிறேன். இப்போது Padayapaa 2 உருவாக போகுது. ஸோ ரஜினி சார் சொன்ன ஒரு ட்ரீட்டு, பன்னெண்டாம் தேதி படையப்பா ஒன்று ரிலீஸ் ஆகுது. அதை பாருங்கள், தேட்டரில் போய் செலிப்ரேட் பண்ணுங்கள். பர்த்டேக்கு அன்னைக்கு நீங்கள் கொண்டாடுங்க. உலக ரசிகர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஜினி சாருடைய அந்த ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது இப்போ எனக்கே வந்து படையப்பா பார்க்கணுங்கிற ஒரு ஆசை வந்திருக்கு.
சார், இந்த நீ ஏவிஎம் சொன்னப்போ ஒரு தகவல் சொல்றாங்க, ரஜினி சார் தான் ஏவிஎம் இப்போ இறந்துட்டார்ல, கடைசி காலகட்டத்தில் அடிக்கடி போய் போய் அவரை பார்த்துட்டு வந்துகிட்டே இருந்தாரு.
உண்மை சார், உண்மை சார். அவருக்குள்ள ஒரு ஒரு சகோதர பாண்டிங் சார். சரவணன் சாருக்கும் ரஜினி சாருக்கும் ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங். நீங்கள் வெளியில் மற்றவர்கள் முன்னாடி தான் ரஜினி சாரை வந்து ஏஎம் சரவணன் சாரை சாருன்னு சொல்லியிருக்காரு. தனிப்பட்ட பொருளை பார்த்தா அண்ணான்னு கூப்பிடுவார். அது தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியும், நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். நான் ஏஎம் சரவணன் சார் வீட்டில் இருக்கும் போதும் சரி, அப்பப்போ அப்பப்போ போய் திடீர் திடீர்னு விசிட் போய் பார்த்து ஒரு காஃபி சாப்பிட்டு சரவணன் சாரை பேசிட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு, படம் பண்ணலாம் சார், ஒன்றும் தப்பு இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வாங்க. அவர் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அது ரெண்டு மூணு வருடங்களாகவே ரஜினி சாருக்கு ஒரு தாட்டு. ஏன்னா பஞ்சு அருணாச்சல சாருக்கு வந்து ஒரு படம் ஒன்று ரஜினி சார் நினச்சிட்டே இருக்கும்போது அவர் உடல்நிலை சரியில்லாமல் போனாங்க. எப்படியாவது பஞ்சு அருணாச்சலம் படம் பண்ணி தரணும்னு ஒரு ஆசைப்பட்டார். அது வந்து ஒரு நடக்கலை. பஞ்சு அருணாச்சலம் சார் இறந்துட்டாங்க, சூழ்நிலை சரியில்லாமல். ஏவி சரவணனுக்கும் ஒன்று பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கும்போது நிறைய கமிட்மெண்ட்ஸ் வந்தது. பண்ணலாங்கும் போது வந்து சரவணன் விருப்பப்படலை. வேணாம் ரஜினி, இப்போ பல கோடிகள் எடுத்து படம் பண்ணணும், வேண்டாம் போதும்ங்கும் போது இல்லை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன்னு சொல்லி சரவணன் சாருக்கு ரஜினி சார் சொன்னார். பட் அது கொஞ்சம் எடுக்கிறதுக்கு ஒரு ஒரு டைமிங் இருக்கு இல்லையா எல்லாத்துக்குமே, அந்த டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அப்போது சரவணன் சார் வந்து அப்பப்போ அவர் வீட்டில் போய் டக்கு டக்குன்னு, ஏன்னா ரஜினி சார் வீடும் ஏவிஎம் சரவணன் சார் வீடும் மிஞ்சி போனால் ஒரு அரை கிலோமீட்டர் தான். ரஜினி சார் பிஎஸ்சி சைக்கிள்லேயே போவாருங்க, பீச்சுக்கு போகிற போகிற வழி தான் சரவணன் சார் வீடு. டக்குன்னு உள்ளே பூந்துருவார். அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன் நான். அல்ல சரவணன் சாருக்கு வந்து ஒரு அண்ணன் தம்பி பாண்டிங்கில் வீட்டில் போய் பார்த்து ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆறுதல் சொல்லிட்டு வந்த விஷயம் நிறைய இருக்குது. அவருடைய இழப்பு வந்து ரஜினி சாருக்கு மிகப்பெரிய வந்து இழப்பு. ஏன்னா ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு, அதாவது நம்ம தானு கொண்டு போயிட்டா கூட மிகப்பெரிய ஒரு உச்சத்தை கொண்டு போய் நிப்பாட்டினது ரஜினி சார் வந்து ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ஸ்.
ஓகே சார், பல விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. ஒன் செவன்ட்டி த்ரீ update கொடுத்துட்டீங்க, Padayapaa 2 update கொடுத்துட்டீங்க. இப்போ Padayapaa 2 சம்மந்தப்பட்ட ஒன் செவன்ட்டி த்ரீ சம்மந்தப்பட்ட ஃபாலோ அப் அப்டேட் நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காம வேணும் சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக.
Okay sir, thank you sir.
நன்றி.